Raayan, அதை d fifty ராயனாக மாறிடுச்சு. தனுஷுடைய படம் ஐம்பதாவது படம் தனுஷ் இயக்கத்தில். குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு நேற்று வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் லுக்கு பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குது எது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு பிரமாதமான ஒரு கட்டிங் தலையில் வெட்டிட்டு அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்காரு தனுஷ். ஒரு செஃப் ட்ரெஸ் மாதிரி போட்டுக்கிட்டு கையில் வந்து ஒரு கூர்மையான கம்பி, இந்த செஃப் ட்ரெஸ்ஸில் ரத்தக்கரை, பின்பக்கமாக ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரியான ஒரு வண்டி, ஒரு பக்கம் காளிதாஸ், இன்னொரு பக்கம் சந்தீப் கிஷன், ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷமாக ஆயுதத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ஒரு வன்முறையை சொல்லக்கூடிய படமா, ஒரு அதிரடி ஆக்ஷன் படமா, அல்லது வந்து ஒரு வெட்டு குத்து ரத்தம் தெரிக்கக்கூடிய ஒரு படமா? சமீப காலமாக இந்த பெரிய ஹீரோக்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா கதையை நம்புறாங்களோ நம்பலையோ கத்தியை நம்பிட்டு தான் படம் எடுக்கிற ஆரம்பிச்சாங்க. அது யாரா இருந்தாலும் சரி. அதே கூட நிறைய பேர் ஆதங்கப்பட்டிருந்தாங்க. ஓகே, தனுஷ்குள்ள இருக்கிற அந்த டைரக்டர் அது ஏற்கனவே வெளிப்படுத்திட்டாரு பவர் பாண்டின்னு ஒரு படத்துல. இப்போ இந்த d fifty இந்த படத்தை ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தனுஷ் இயக்கி அவர் நடிக்காமல் வெறும் டைரக்ஷன் மட்டும் பண்ற மாதிரியான ஒரு ஐடியா இருந்தது. அவருடைய உறவினர் வருண்ன்ற ஒரு ஒருத்தர் நடிக்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருந்து கோபுரம் பிலிம்ஸ் அன்பு செழியன் தான் அதை தயாரிக்கிறாருன்னு ஒரு விஷயம் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இதை நீங்களே நடிச்சா என்ன, நீங்களே இயக்கி நடிச்சா என்ன, சன் பிக்சர் தயாரிச்சா இன்னும் சூப்பரா இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ படம் ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்துருச்சு. ராயப்பன் ராயப்பன் என்ன விஷயத்தை பேச போகிறார்? இல்லை குறிப்பா செல்வராகவனும் எஸ் ஜே சூர்யாவும் இருக்கிறாங்க. செல்வராகவன் நமக்கு சாணி காகிதம் ஞாபகம் வந்துருச்சு. அந்த சாணி காகிதத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கே இன்னும் பல மாதங்கள் ஆகும் பொழுது அப்படி ஒரு படம். அப்புறம் கேப்டன் மில்லரும் பார்த்தோம், சுட்டு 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 சுட்டுன்னு சுட்டு கொண்டே இருந்தார்கள். சரி, ராயப்பனில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசுறோம், நம்ம ஃபர்ஸ்ட் லுக்கை வச்சு எதையுமே சொல்லவும் முடியாது. அதே சமயம் தனுஷுடைய அந்த டைரக்ஷன், அவருக்குள்ள ஒரு டைரக்டர் இருப்பது பல பேருக்கு தெரியும். பல பேர் ஷூட்டிங் ஸ்பாட்லையும் பார்த்துருப்பாங்க, நம்மளும் பார்த்துருப்போம். அதுவும் அவர் மீதான ஒரு குற்றச்சாட்டு இல்லை, அது ஒத்துக்கலாம் நம்ம. ஏன்னா டைரக்ஷன்ல நிறைய தலையிடுவார் தனுஷ் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து. இல்லை அவர் தாங்க டைரக்ஷனே பாதி படம் பண்றாரு, இல்லைங்க டைரக்டர் அவருடைய டைரக்டர்லாம் வெறும் ஆக்ஷன் கட்டு சொல்லிட்டு அவங்க போய் ஓரமாக உட்காந்துப்பாங்க, இவர் தான் பண்ணுவார். ஓகே, இந்த ஃப்ரெண்ட்லியான ஆக்டருக்கான டைரக்டர்னு வாங்க இல்லைங்களா, அது அந்த காலகட்டங்கள்ல இருந்து இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஹீரோவுக்கு ஒத்து போடுற ஒரு டைரக்டரா நிறைய பேரை சொல்லலாம் வந்து அப்படிதான் தனுஷ் தனுஷை வச்சு தொடர்ச்சியாக படம் பண்றவர்கள் மீதான ஒரு குற்றச்சாட்டு, இல்லைன்னா அதுவும் கூட உண்மையா இருக்கலாம். சரி, இந்த பவர் பாண்டிய விஷயத்துக்குள்ள வருவோம். இப்போ ராஜ்கிரண் தான் அதுல வந்து ஹீரோவா நடிச்சிருந்தாரு, அவர் தான் கதையின் நாயகன். அப்போ ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, என் மருமகன் தனுஷ், ஏன்னா அப்படிதான் கூப்பிடுவாரு, ஏன்னா இவர் தனுஷ் வந்து மாமான்னுவார். தனுஷ் வந்து ஒரு சின்ன பையனாக இருக்கும் பொழுது அவங்க அப்பா ராஜ்கிரண் தயாரிப்பில் அவரை நாயகனாக வைத்து என் ராசாவின் மனசில் படத்தை எடுத்திருந்தார் கஸ்தூரிராஜா. அவருக்கு ஒரு திரை வாழ்வில் ஒரு முக்கிய ஒரு ஒரு ஏறுமுகத்தை கொடுத்தவர் வந்து ராஜ்கிரண். அப்போ நீங்கள் பசங்கன்னா சின்ன சின்ன பசங்க இவங்கெல்லாம் வந்து தனுஷ் வந்து மாமா மாமான்னு கூப்பிடுவாரு. என் மருமகன் தான் அவன். தனுஷுடைய அம்மா வந்து என்னுடைய உடன்பிறவா சகோதரி சொல்லியிருந்தாரு. ஒரு சின்ன பையனா நான் பார்த்திருந்து ஒரு நடிகனா பார்த்து வேந்தேன், ஒரு டைரக்டரா பார்க்கணும், அதுவும் என்னை வச்சு படம் பண்ண போறேன். என்கிட்ட வந்து கதை சொன்னாரு. கதை சொல்லி முடிச்ச உடனே எனக்கு என்ன மனசுல தோணுச்சுன்னா, அவருடைய மாமனார் ரஜினி சார் நினைச்சாருன்னா அந்த கேரக்டர்ல ஈஸியா நடிச்சுட்டு போயிடுவாரு, நம்மளை நம்பி வந்திருக்கிறாரு அப்படின்போது நம்ம, அதாவது தனுஷோடைய அப்பா கஸ்தூரிராஜாவுக்கு செய்த ஒரு நன்றி கடனுக்காக தன்னை வச்சு ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் பண்றாருன்னா மருமகன் டைரக்ஷன்ல நடிச்சா என்ன அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த முதல் நாள் படப்பிடிப்பு, அந்த ஷார்ட் வச்ச விதம், அந்த லைட்டிங் பண்ணது, அவர் அந்த ஒரு நடிகர்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த கதை புரிதல், அந்த ஆளுமை, இதெல்லாம் எனக்கு ரொம்ப வியப்பு கொடுத்தது. தனுஷுக்கு நடிகனை தாண்டி அவருக்குள்ள மகா டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு நான் அப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ராஜ்கிரண் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மகிழ்ச்சியோட சொல்லிட்டு இருந்தார். அது என்ன காரணமா, ஏங்க ஒரு சின்ன வயசுல இருந்து அப்படி பார்த்த ஒரு பையன் அப்படி ஒரு நடிகனா வராப்புல ஒரு பெரிய இதுவா மாறுறாரு, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிரமாதப்படுத்துறாரு, பார்த்தா ஒரு சந்தோஷம் தானே. அவர் வந்து தன்னை வந்து ஒரு ஹீரோவா கதையின் நாயகனா வச்சு ஒரு படம் பண்றாருன்னு அதை பார்த்து ரசிச்சிருக்காரு ராஜ்கிரண். அதுல சொன்னது இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்ப தம் அடிக்கிற பழக்கம் எனக்கு, அடிக்கடி தம் அடிப்பேன். ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்கு வந்து ரெடி பண்றதுக்குள்ள ஒரு ஒரு சிகரெட் ஒன்று அடிச்சுட்டு வந்துருவோம்னு ஓரமா நின்று ஒரு பிளாக் கிளாத் பின்னாடி போய் நின்றுகிட்டு இருக்கேன். ஒரு அசோசியேட் டைரக்டர் வந்து சார் சார் ஷார்ட் ரெடி சீக்கிரம் வாங்க சார்னு அதை பத்த வச்சு கொஞ்சம் கூட இது பண்ணி டக்குன்னு அணைச்சிட்டு ஓடி வந்த உடனே தனுஷ் இதை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அந்த அசோசியேட் டைரக்டர் வந்து திட்டினாரு, சீனியர் அவரு, அவருக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், அவர் ஏன் நீ வந்து உடனே கூப்பிடுற அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஒரு கூச்சமும் ஒரு பெருமையும் கலந்த மாதிரி இருந்தது. கூச்சம் எதனாலனா நம்ம போய் ஒரு ஷார்ட்ல போய் ஒரு தம் அடிச்சுட்டு வந்தது, பெருமை எதனாலனா நம்மள ஒரு உயரத்துல வச்சிருக்காரு தனுஷ் அப்படின்னு, என் மருமகன் அப்படின்னாரு வந்து. அப்போ ஒரு நாள் அது மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல யாரோ ஒரு ப்ரொடக்ஷன்ல இருந்த ஒருத்தர் வந்து வேகமா ஓடி போகும்போது ராஜகிரணை மோதிட்டு போயிடுவாரு. அப்படியே பா அப்படின்னு இவர் ப தடம் ஒன்று அவர் கையை பிடிச்சின்னு இருப்பாரு, அவர் கடந்து போயிடுவார். அவரு தனுஷ் பாட்டு அந்த இடிச்சுட்டு போன ஆளை கூட்டின்னு வந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேளு நீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்னா ராஜ்கிரண் மீது அப்படி ஒரு ஒரு அன்பு, ஒரு மரியாதை வைத்திருந்தார். அந்த படம் அவ்வளோ சூப்பராக இருந்தது வந்து. இப்போ d fifty Raayan படத்தில் தனுஷ் அவர் வழக்கம் போல ஒரு தண்ணி மாதிரிங்க வந்து எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அந்த வடிவமாக மாறிடுவார். சரி, டைரக்ஷனில் என்னதான் பண்ண போகிறார், இது எந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்கும்? ஏற்கனவே வந்து விஜயசூர்யா இருக்கார், அவர் ஒரு டைரக்டர், selvaraghavan இருக்காரு, அண்ணனுக்கு அண்ணன், டைரக்டருக்கு டைரக்டர். இப்போ நானே வருவேன்னு ஒரு படம் வந்து தெரியுங்களா, selvaraghavan இயக்கத்தில் தனுஷ் நடிச்சிருந்த அந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்கும். விமர்சனங்கள்லாம் கூட சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து selvaraghavan இயக்குனாரா இல்லை தனுஷ் இயக்குனாரா, செகண்ட் ஹாஃப் தனுஷ் இயக்குனாரா selvaraghavan இயக்குனாரா, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ரெண்டு ரெண்டு மாதிரி இருக்கும். அது இப்போ ராயனில் இத்தனை டைரக்டரும் இருக்காங்க, அண்ணன் இருக்காரு, எஸ் ஜே சூர்யா இருக்காரு, ஆளுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்துருப்பாங்க. அதை இவர் ஏற்றுக்கிட்டாரா, இல்லை நீ டைரக்ட் பண்ணுங்க, நீங்கள் ஃப்ரீடமாக இருங்க அப்படின்னு சொல்லுறாங்க. ஓகே, அது வேற. sun pictures முக்கியமாக தயாரிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ரஜினி விஜய் ரஜினி விஜய் விஜய் ரஜினி இப்படி தான் எடுக்கிறவங்க. முதல் தயாரிப்பு வந்து காதல் விழுந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் எடுக்கல. ஒரு சமயம் தனுஷ் டைரக்ட் பண்ணி எடுத்துருக்காங்க. இந்த ஒரு வலுவான கதையாக உள்ளே இருக்கும் அப்படின்னு, ஒரு பேன் இண்டியா படமாக இருக்குமா, இதெல்லாம் இருக்குமா இருக்கும், இதெல்லாம் பேசிகிட்டு இருக்குது. ஒரு போஸ்டரை வைத்து நம்ம சொல்ல முடியாது. அதே சமயம் தனுஷுக்குள் இருக்கக்கூட அந்த டைரக்டர் வெளிப்பட்டே தீர்வார். என்னன்னா தனுஷ் ஸ்ரீகாந்தை வைத்து ஒரு படம் எடுத்து அது முக்கால்வாசி படம் அப்படியே கிடக்குது, அப்படியே தூக்கி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு சமயம் ஸ்ரீகாந்த் தான் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தார், சார் இதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் அப்படி சொல்லிட்டாரு. தனுஷோடைய அந்த டெடிக்கேஷனை சொல்லியிருந்தார். நைட்டு ஒரு ஒரு பன்னெண்டே கால் வரைக்கும் ஒரு ஷூட்டிங் போச்சு சார். போயிட்டோடனே ஒரு அவுட்டோரில் தங்கியிருந்தோம். அவருக்கு பக்கத்து ரூமில் தான் நான் இருந்தேன். ஒரு நாலே கால் மணிக்கு நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி அடித்து ஸ்லோகம் சொல்கிற ஒரு சத்தம் கேட்க ஆரம்பித்தோடனே நான் போய் கதவை தட்டி பார்த்தா உள்ளோ சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி ஒரு தொழில் மீதும் பக்தி, பக்தி மீதும் பக்தி உள்ள ஒரு நபர் தான் வந்து தனுஷ் அப்படின்னு அவர் ரொம்ப பெருமைப்பட்டு சொல்லிட்டு இருந்தார். அது குறிப்பாக அந்த டைரக்ஷன் எப்படி ராஜ்கிரண் சொன்னாரோ அதே போல் நான் கூட நினச்சேன், சரி ஸ்ரீகாந்துக்கு ஒரு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அதனால் அவர் சொல்கிறாரு. ராஜ்கிரண் வந்து அவங்க அப்பா கஸ்தூரிராஜை அறிமுகப்படுத்தினவர், தனுஷ் பெரிய நடிகர், அடுத்தடுத்த படங்களில் அவர் வந்து ஒரு அப்பா கேரக்டருக்கு தாத்தா கேரக்டர் கூப்பிட்டாரு, அதனால சொல்கிறான்னு பார்த்தா இந்த ராயன் யூனிட்டை சேர்ந்தவர்களும் தனுஷுடைய அந்த டைரக்ஷன் திறமையை பாராட்டியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து கிளிம்ஸ் வீடியோ, டீசர், ட்ரெய்லர் இதெல்லாம் வரணும். இதையெல்லாம் தாண்டி படம் ஒன்று வரணும். அந்த படத்தை மக்கள் கனெக்ட் ஆகணும். ஏன்னா கேப்டன் மில்லர் எப்படி தான் ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோன்னாங்க. வந்த பிறகு தெரிஞ்சது பொட்டு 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 பொட்டுன்னு படம் பார்க்குறோம்லாம் சுட்டு இன்டர்வலில் பாதி பேரும், படம் முக்கால்வாசி ஓடின்னு இருக்கும்போது மீதி பேரும் வெளியே படம் முடிஞ்சு வந்த பிறகு கூட அந்த துப்பாக்கி சத்தம்லாம் கேட்டு இருந்தது. ராயனில் அந்த மாதிரியான தவறுகள் எதுவும் நடக்காது என்பதை பார்ப்போம். படம் வரட்டும், பார்க்கலாம். நன்றி.